Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670008999.
TNECard.com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம். கடந்த சில தினங்களாக சமூக வலைதளங்களிலும் செய்தி ஊடகங்களிலும் அதிகமாக அடிபட்ட பெயர் வேடன். கேரளாவை சேர்ந்த பிரபல மலையாள ராப் பாடகரான இவரது பாடல்கள் தான் சமீப நாட்களாக ரீல்ஸ், ஸ்டோரிஸ் உள்ளிட்டவற்றில் அதிகம் இடம்பெறுபவை. புரட்சிகரமான பாடல் வரிகள் மூலம் கவனம் பெற்ற இவர் யார்? இவரது பின்னணி குறித்து இங்கே பார்க்கலாம். வேடன் என்ற பெயரால் பிரபலமாக அறியப்படும் மேடை பாடகரான இவரது பெயர் ஹிரந்தாஸ் முரளி. கேரளாவில் திருச்சூரில் பிறந்த இவர் 2020ஆம் ஆண்டு கொரோனா பரவல் காலகட்டத்தில் வாய்ஸ் ஆஃப் the voiceless என்கிற தனது முதல் இசை ஆல்பத்தை யூடியூபில் வெளியிட்டு புகழ் பெற்றார். இந்த பாடல் தீயாய் பரவி அவரை பிரபலமாக்கியது. சாதி மத அடக்குமுறைகளுக்கு எதிராக இந்த பாடலில் இடம்பெற்ற வரிகள் சமூக வலைதளங்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அடுத்து 2021ஆம் ஆண்டு ஜோஜு ஜார்ஜ் குஞ்சாகோ போபன் நடிப்பில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்ற நயாட்டு என்கிற மலையாள படத்தில் இடம்பெற்ற நரபலி என்கிற பாடலை வேடன் பாடியிருந்தார். 2022ஆம் ஆண்டு வெளியான நோ வே அவுட் படத்தின் மரணத்தின் நிறம் என்கிற பாடலையும் பாடியிருந்தார். தமிழில் பெரும் வரவேற்பை பெற்ற மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தில் இடம்பெற்ற குத்தந்திரம் என்கிற பாடலுக்காக இசையமைப்பாளர் சுசின் ஷியாமுடன் கைகோர்த்திருந்தார். கேன்ஸ் திரைப்பட விழாவில் விருது பெற்று உலக அளவில் கவனம் ஈர்த்த All We Imagine as Light திரைப்படத்தின் கிசஸ் இன் தி கிளவுட்ஸ் பாடலையும் வேடன் தானே எழுதி பாடியிருந்தார். டொவினோ தாமஸ் சேரன் நடிப்பில் அண்மையில் வெளியான நரிவேட்டை படத்தில் வாடா வேடா என்கிற பாடலை வேடன் எழுதி பாடி இன்னும் பிரபலமாகியிருக்கிறார். இதில் பழங்குடியினரின் போராட்டம், அதிகார வர்க்கத்தின் அடக்குமுறைகளை முன்னிறுத்தி எழுதப்பட்ட பல வரிகள் பரவலாக கவனம் பெற்று வருகிறது. இப்படி குறுகிய காலத்தில் பிரபலமான வேடனின் வாழ்க்கையில் சர்ச்சைகளும் இல்லாமல் இல்லை. 2021ஆம் ஆண்டு வேடனுக்கு எதிராக மீட்டு பாலியல் புகார் முன்வைக்கப்பட்டது. தன் தவறை ஒப்புக்கொண்ட வேடன் அதற்கு பகிரங்கமாக மன்னிப்பும் கேட்டிருந்தார். அதேபோல் கடந்த ஏப்ரல் மாதம் கஞ்சா வைத்திருந்ததாக கூறி வேடனை கொச்சியில் போலீசார் கைது செய்தனர். பின்னர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட அவர் சில மணி நேரத்திலேயே சிறுத்தை புலியின் பல் பொருத்தப்பட்ட செயின் அணிந்திருந்ததாக கேரள வனத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். எர்ணாகுளம் பெரும்பாவூர் மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் வேடனுக்கு அப்போதும் ஜாமீன் வழங்கியது. நீதிமன்றத்திலிருந்து வெளியே வந்த அவர், நான் ஒரு சிறந்த மனிதனாக மாற முயற்சிப்பேன், நான் என்னை திருத்திக் கொள்ள முயற்சிக்கிறேன், என்னை ரசிப்பவர்கள் அனைவரும் புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல் நல்ல பழக்கங்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஊடகங்களின் முன் தெரிவித்தார். இன்னொரு பக்கம் தனது பாடல்களில் இந்து மதத்தையும் பிரதமர் மோடியையும் அடிக்கடி வேடன் அவமதிக்கிறார் என்கிற பாஜக நிர்வாகிகள் சிலரின் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன.
அண்மையில் அவர் மீது காவல்துறையில் அவர்கள் புகாரும் அளித்துள்ளனர். அதே சமயம் சமூக வலைதளங்களிலும் இளைஞர்கள் மத்தியிலும் வேடனுக்கு ஆதரவு குவிந்து வருகிறது. வேடனுடைய பாடல் வரிகளையும் பாடல் துணுக்குகளையும் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் ரீல்ஸ்களாகவும் ஸ்டோரிகளாகவும் பலரும் பதிவு செய்து வேடனுக்கு தங்களுடைய ஆதரவை அளித்து வருகின்றனர். இதனிடையே மேடை கச்சேரி ஒன்றில் அண்மையில் ஜெண்டமேளத்தை ரசித்துக் கொண்டிருந்த கேரள மக்களை பறை இசைக்கு ரசிக்க வைத்திருக்கிறார் வேடன் என்கிற பதிவு ஒன்று பரவலாகி வந்தது. இந்த அளவில் வேடனுக்கு பல்வேறும் தங்களுடைய ஆதரவுகளை அள்ளித் தருகின்றனர். வேடன் விடுதலையின் குரல் கூடி நிற்கும் பெரும் மக்கள் திரள் முன் நின்று கொண்டு வேடன் என்னும் அந்த கலைஞன், நான் பாணன் இல்லை, நான் பறையன் இல்லை, புலையன் இல்லை, நீ தம்புரானும் இல்லை, நீ தம்புரான் என்றால் எனக்கொரு மயிரும் இல்லை, இனி காலமில்லை, காத்திருக்க போவதுமில்லை, பொறுத்து போகும் எண்ணமும் இல்லை என்று ராப் இசையில் தன் குரலை அதிர விடும்போது கூடி நிற்கும் பெரும் கூட்டமும் அவரோடு சேர்ந்து ஆரவாரிக்கிறது. கேரள மக்கள் இசை மரபில், குறிப்பாக மலையாள நாடன் பாட்டு மரபில் அடுத்த நகர்வாக தன்னுடைய வழியை, தன்னோடு உள்ள மக்களின் வழியை மேற்கிசையான ராப் இசையை கொண்டு வந்து அதனுடன் சேர்த்து வேடன் கொடுக்கிறார் என்று பலரும் அவரை பாராட்டி வருகின்றனர். வெறும் வழியாக மட்டும் தங்கிவிடாமல் விடுதலையின் குரலாக வேடனுடைய குரல் பிரவாகிக்கிறது. இளம் மலையாள உலகம் வேடனுடன் சேர்ந்து இசைக்கிறது. அவர்களுக்கு இப்போதும் வேடன் இசை ஆசானாக திகழ்கிறார். நம்முடைய இசைச்சூழலில் கேட்போரை மகிழ்வூட்டும் ஒன்றாக மட்டுமே இசை மாறியுள்ள நிலையில் வேடன் அதை மக்களின் விடுதலையின் கருவியாக கொண்டு சென்று சேர்க்கிறார். சாதி படிநிலையின் சாதியின் பெயரால் நிகழும் ஒடுக்குமுறையின் கொடுமுடி பிடித்து வேடன் தன் குரல் கொண்டு உழுப்பும் போது வைதீகம் அதனை இந்து முஸ்லிம் முரணாக மாற்ற பார்க்கிறது என்கின்றனர் விமர்சகர்கள். நீ தம்புரான் என்றால் எனக்கு ஒரு மயிரும் இல்லை என்று வேடனின் குரல் ஒலிக்கும் பொழுது மயிர் என்னும் அந்த சொல் மலையாளத்தில் ஏற்படுத்தும் அதிர்வுகள் அசாத்தியமானவை என்கின்றனர் இசை ரசிகர்கள். மலையாள இணைய உலகம் முழுவதும் வேடன் இப்பொழுது பேசுபொருளாக இருக்கிறார். வைதீகம், மார்க்சியம், தலித்தியம், ஜனநாயக சக்திகள், மலையாள முஸ்லிம்கள் என பல்வேறு குரல்கள் இணையத்தில் வேடனை குறித்து தொடர்ந்து ஒலிக்கின்றன. இரு தரப்பிலும் இருந்து சில பதிவுகள் வரம்பு மீறி வந்தாலும் வேடன் குறித்த, வேடனின் கருத்துக்கள் குறித்த உரையாடலுக்கான வாசல் தாராளமாக திறக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வேடனின் கண்களின் வழியாக வேடன் கூறும் பிரச்சனைகளை நாம் காண முற்படுவோம். நாராயணகுரு, ஐயன்காளி, அம்பேத்கர் என எல்லோரும் வேடனின் உரையாடலின் மூலம் எழும்பி வருகிறார்கள் என்கின்றனர். கேரள அரசியலில் நெடுநாள் கழித்து தலித் விடுதலையும் முன்னுக்கு வருகிறதை பார்க்க முடிகிறது. வேடனின் தெய்வத்தின் நிறம் கருப்பாக இருக்கிறது. இந்த நாட்டில் காடுகளவு குற்றமில்லை, சோறுகளவு குற்றமா என்கிற இரட்டை நீதியை வேடன் மக்கள் முன் வைக்கும் பொழுது அதிகாரம் எரிச்சல் படுகிறது. உள்ளூர் விடுதலை வரலாறு தொடங்கி உலக விடுதலையின் வரலாறு வரை வேடனின் மேடையில் பரிமாறப்படுகிறது. ஐநா மன்றத்தில் யாசிர் அரபாத் ஒரு கையில் ஒலிவ இலையோடும் ஒரு கையில் துப்பாக்கியோடும் பேசியதை அந்த மக்களுக்கு நினைவு கூறுகிறார்.
பாலஸ்தீன போராளி யாசிர் அரபாத்தை நினைவு கூர்வதன் வழியாக இப்போதைய பாலஸ்தீன் மக்களின் மீதான இஸ்ரேலிய அழித்தொழிப்பு மீண்டும் மக்கள் முன்னால் உரையாடலாக எழும்புகிறது. இது கேரளாவின் இந்து அடிப்படைவாதத்தை மேலும் அச்சமூட்டுகிறது. ஒருபுறம் வேடன் சாதியை நோக்கி ஒரு பிரம்மாண்ட அஸ்திரத்தை வீசுகிறார். இன்னொரு புறம் நிகழும் பாலஸ்தீனத்துக்கும் குரல் கொடுக்கிறார். பூமி நான் வாழும் நிலம் என்றொரு பாடல் உலகில் ஒடுக்கப்பட்டவர்களின் வலியை அத்தனை வீரியமாய் வெளிப்படுத்துகிறது. வேடனின் இந்த பாடல் நாம் வாழும் பூமி அனுதினமும் நரகமாக மாறிக்கொண்டிருப்பதை உலகம் முழுவதும் நடைபெறும் நிகழ்வுகளை கொண்டு வரிசைப்படுத்துகிறது. சோமாலியா, ஆப்பிரிக்கா, நியூயார்க், பாலஸ்தீனம், செஞ்சீனம், அயர்லாந்து என்று பாடலுக்குள் இடம்பெறும் நாடுகளின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. வேடனின் நிகழ்ச்சிகளுக்கு கூடும் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் அரசு நிர்வாகம் திணறுகிறது. சமீபத்தில் திருவனந்தபுரத்தில் ஏற்பாடாகியிருந்த வேடனின் நிகழ்ச்சி 4 பாடல்களுடன் முடிவுக்கு வந்தது. காரணம், நிகழ்ச்சி நடைபெற்ற மைதானத்தின் மக்கள் கொள்ளளவையும் தாண்டி கூட்டம் கூடிவிட்டது என்பதுதான். ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான எல்லா விதைகளையும் போகிற இடங்களிலெல்லாம் வேடன் தூவிக்கொண்டே செல்கிறார். அந்த கலைஞன் இப்பொழுது பேசுவது ஒடுக்கப்பட்ட மக்களின் வலிகளை அல்ல, அவர்களின் விடுதலையை. அதிகாரச் சூண்டையில் காலம் காலமாக கொக்கி புழுக்கள் ஆக்கப்பட்ட மக்களின் விடுதலையை பேசுவதே வேடனின் தலையாய கடமையாக இருக்கிறது. சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக வெடிக்கும் ஒலிக்கும் வேடனின் குரல் வைதீகத்தை நெருக்கடிக்கு உள்ளாக்குகிறது. இந்திய சூழலில் சாதி குறித்த, வர்க்கம் குறித்த தங்களுடைய கருத்துக்களை மறுவரையறைக்கு உட்படுத்த வேண்டிய அவசியத்தை வேடனின் வரிகள் எப்போதும் உணர்த்தி நிற்கின்றன. தலைப்பாகையில் என்ன ஒரு பிரகாசம், தலைப்பாகையில் என்ன ஒரு பிரகாசம் என்று வேடன் மேடையில் அதிர்கையில் ஐயன் காளியின் தலைப்பாகையில் நட்சத்திரங்கள் மின்னுகின்றன. அவரின் வில் வண்டி புதிய வேகம் கொள்கிறது. அப்பா முரளி கேரளாவிலுள்ள திருச்சூரை சேர்ந்தவர், அம்மா இலங்கையைச் சேர்ந்தவர். 3 குழந்தைகள் கொண்ட இந்த குடும்பத்தில் இரண்டாவது குழந்தையாக வந்தவர்தான் ஹிரந்தாஸ் என்னும் வேடன். தொடக்கத்தில் கூலி தொழிலாளியாக வேலைக்கு சென்ற வேடன் ஸ்டூடியோ ஒன்றில் பணிக்கு சேர்ந்து இசையை தன்னுள் வரித்து கொண்டார். நேரடியாக வேடனை எதிர்கொள்ள முடியாத சாதி சமூகமும் அதிகார சமூகமும் போதைப்பொருள் தொடர்பான பல பிரச்சனைகளில் வேடனை வேட்டையாட பார்க்கின்றார்கள் என்கிற குற்றச்சாட்டும் அங்கே இருக்கிறது. வேடன் கழுத்தில் புலிப்பல் அணிந்திருப்பது வனவிலங்கு சட்டத்திற்கு எதிரானது என்று முஷ்டி உயர்த்துகிறார்கள். புலிப்பல்லுக்காக வேடனை சட்டத்தின் முன் நிறுத்த துடிப்பவர்கள் வீட்டுச் சுவரில் யானை கொம்பினை மாட்டி வைத்திருந்த நடிகர் மோகன்லால் மீது எடுத்த நடவடிக்கை என்ன என்கிற குரலையும் தற்போதுள்ள கேரளா எழுப்ப தவறவில்லை. இப்படி இரட்டை நீதிகளை வேடனின் வரிகளுக்கு பிறகு கேள்வி கேட்க துவங்குகின்றனர் கேரளாவினர். கேரளம் எதிர்கொள்ளும் பிரதானமான பிரச்சனையாக போதைப்பொருள் பயன்பாட்டில் வேடனும் சமீபத்தில் கைது செய்யப்படுகிறார். பிணையில் வெளிவந்த வேடன் தன்னை யாரும் பின்தொடராதீர்கள், இது தீங்கானது என்றும் பேசுகிறார். ஆதிவாசி பின்புலம் சார்ந்த சமூக சூழலில் கஞ்சா போன்ற பொருட்களை பயன்படுத்துவதை எப்படி எடுத்துக்கொள்வது என்கிற கேள்வியும் எழுகிறது.
போதை பழக்கம் சட்டம் ஒழுங்கு சார்ந்து அணுகுவதா அல்லது ஒழுக்கம் அறிவியல் சார்ந்து அணுகுவதா என்கிற ஒரு பிரச்சனை வேடன் தொடர்பாக எழும்பக்கூடிய விவாதம். வேடன் இதை வாழ்வியல் சார்ந்த ஒன்றாக எடுத்துக்கொள்கிறார் என்பது அவருடைய மொழிகளிலிருந்து தெரிகிறது. என்றாலும் கேரளத்தின் இளையோர் போதையில் சிக்குண்டு இருக்கிறார்கள் என்பதன் ஆழம் புரிந்த வேடன் தன்னை பின்தொடரும் இளையோர்களுக்கு போதையின் ஆபத்தையும் எடுத்துச் சொல்லக்கூடிய அந்த காணொலியும் பரவலாக பேசப்படுகிறது. குறிப்பாக கேரளாவில் புகழ்பெற்ற பழமையான தலித் விடுதலை பாடல் ஒன்றை வேடன் மீண்டும் தன்னுடைய இசையில் கொடுக்கிறார். புலையர் எல்லாரும் இங்கு சேரமர் ஆனால் என்ன, புலையரின் புலை மாறுமோ, இந்த கேரளத்தில் இதில் ஒரு சுகம் வருமோ? பறையர் எல்லாரும் இங்கு சாம்பவர் ஆனால் என்ன, பறையரின் பழி தீருமோ, இந்த கேரளத்தில் இதில் ஒரு சுகம் வருமோ? குறவர் எல்லாரும் இங்கு சித்தனர் ஆனால் என்ன, குறவனின் குற மாறுமோ, இந்த கேரளத்தில் இதிலொரு சுகம் வருமோ? காளையை விற்பது போல நம்முடைய தந்தையரை விற்றவர் விலை வாங்கியதும் மறப்பதில்லை, அடிமைத்தனம் மறக்க முடியுமோ? விற்கையில் விலைக்கு மாறும் கொள்கையில் கொலைக்கு மாறும், கிட்டும்போது கிடைக்கின்றதும் மறப்பதில்லை, அடிமைத்தனம் மறக்க முடியுமோ? ஆயிரத்தில் அதிக வருடம் அடிமையாய் கிடந்த மக்கள் அடிமைத்தனம் மறக்க முடியுமோ? இந்த நிலத்தினில் அடிமைத்தனம் மறக்க முடியுமோ? இந்த நிலத்தினில் இனியொரு சுபம் வருமோ என்கிற வேடனின் வரிகளை தக்கலை ஹாமிம் முஸ்தபா தமிழில் மொழிபெயர்த்து தந்திருக்கிறார். வேடனின் இந்த பாடல் வரிகளைப் போலவே அவருடைய கருத்தும் அவருடைய சிந்தனையும் ஆழம் பெற்றும் நெருப்பாய் அனலாய் கேரளாவில் பல புரட்சிகளை பற்ற வைத்துக் கொண்டிருப்பது என்பதில் ஐயமில்லை.